அத்தியாயம் 4. இறுதி நிலைப்பாடு முடிவு. பழைய ஹோட்டலின் இடிபாடுகளுக்குள் ராம் மற்றும் ஹரி ஆகியோர் எச்சரிக்கையுடன் நுழைந்தபோது காற்று பதற்றத்தால் கனத்தது. தீ மிக குறைவாகவே விட்டுச் சென்றிருந்தது. கருகிய சுவர்கள் மற்றும் முறுக்கப்பட்ட உலோகங்கள் காற்றில் முனகுவது போல் தோன்றியது. வெளியே புயல் தீவிரமடைந்திருந்தது. வானமே இங்கு நடந்த துயரத்திற்கு அழுவது போல் மழை கொட்டியது. ஆனாலும் அவர்கள் காலடியில் இருந்த தரை அமைதியாக, கிட்டத்தட்ட அசையாமல் இருந்தது. அந்த அடக்குமுறை அமைதி கவலை அளித்தது. ஏதோ தவறு இருப்பதாக கணேஷின் உள்ளுணர்வு கூறியது. அவர்கள் இடிபாடுகளுக்குள் ஆழமாகச் செல்ல செல்ல அந்த உணர்வு அவன் வயிற்றை குடைந்தது. தொலைபேசியில் கேட்ட குரல், அவர்களை இங்கே அழைத்து வந்த புரியாத கட்டளைகள் அவனுக்கு நினைவிருந்தது. ஒரு பகுதி பொறிக்காக இருக்கலாம், ஆனால் மற்றொரு பகுதி உண்மையை வெளிக்கொணர வேண்டிய தேவையால் உந்தப்பட்ட பகுதி இதை முடிவுக்கு கொண்டு வர உறுதியாக இருந்தது. உங்கள் பாதுகாப்பை பலப்படுத்தி கொள்ளுங்கள் என்று கணேஷ் ராம் மற்றும் ஹரியிடம் இடிபாடுகளில் கவனமாக நடந்து சென்றபோது முணுமுணுத்தான். ஹோட்டலின் உட்புறம் உடைந்த தளபாடங்கள், கருகிய விட்டங்கள் மற்றும் நொறுங்கிய கண்ணாடிகளின் குவியலாக இருந்தது. ஒரு காலத்தில் மங்கிய வால்பேப்பரால் அலங்கரிக்கப்பட்ட சுவர்கள் இப்போது கருகி வெடித்திருந்தன. பார்வையில் இருந்த எல்லாவற்றையும் விழுங்கிய தீயின் எச்சங்கள். எரிந்த மரம் மற்றும் சிதைவின் வாசனை மூச்சு திணறச் செய்தது. ஆனால் அந்த வாசனையை விட கணேஷை வாட்டியது அமைதி. எலிகளின் சத்தமோ அல்லது கைவிடப்பட்ட கட்டிடத்தின் வழக்கமான கிரீக்ஸ் சத்தமோ இல்லை. ஆழ்ந்த இயற்கைக்கு மாறான அமைதி மட்டுமே இருந்தது. பின்னர் கால் தடங்களின் மங்கலான எதிரொலி அவர்கள் காதுகளை எட்டியது. ராம் பதற்றமடைந்தான். அவன் கை தானாகவே அவன் வைத்திருந்த கைத்துப்பாக்கியை நோக்கிச் சென்றது. கணேஷ் அவர்களை நிறுத்தும்படி சைகை காட்டினான். அவர்கள் அனைவரும் உறைந்து கூர்ந்து கேட்க முயன்றனர். கால் தடங்கள் உரத்ததாகவும் நிதானமாகவும் கனமாகவும் இருந்தன. ஏதோ அல்லது யாரோ நெருங்கி வந்து கொண்டிருந்தார்கள். பின்னர் நிழல்களிலிருந்து அவர் தோன்றினார். டாக்டர் சர்மா. அவர் மங்கலான வெளிச்சத்திற்குள் நுழைந்தார். அவரது முகம் ஒல்லியாக, ஆனால் சந்தேகத்திற்கு இடமின்றி உயிர்ப்புடன் இருந்தது. ஒரு காலத்தில் அதிகாரத்தின் உருவமாகவும் நம்பிக்கையின் அடையாளமாகவும் இருந்த மனிதன் இப்போது ஒரு பேய் போல் தோன்றினான். அவரது கண்கள் வெற்று இருண்டிருந்தன. கணேஷின் கண்களை பார்த்தன. ஒரு குளிர்ந்த புன்னகை அவரது உதடுகளில் மெதுவாக பரவியது. அவர்கள் மனநல காப்பகத்தில் பார்த்த அதே மனிதர் அவர் இல்லை. அவர் வேறு ஏதோவாக, மிகவும் ஆபத்தானவராக இருந்தார். நீங்கள் இங்கே வந்திருக்க கூடாது என்று டாக்டர் சர்மா கூறினார். அவரது குரல் திகிலூட்டும் அமைதியாக இருந்தது. அவர்கள் வழக்கமான பரிசோதனைக்காக அவரது அலுவலகத்திற்குள் நுழைந்ததைப் போல. கணேஷின் இதயம் ஒரு துடிப்பு தவறவிட்டது. நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்களா? நடந்த எல்லாவற்றிற்கும் பிறகு அவர் அங்கு நிற்பதை பார்த்த அதிர்ச்சி அவனை மூச்சு திணறடிக்கும்படி அச்சுறுத்தியது. டாக்டர் சர்மா மெதுவாக சிரித்தார். அந்த ஒலி கிட்டத்தட்ட கேலி செய்வது போல் இருந்தது. நான் ஒருபோதும் இறக்கவில்லை. நான் பரிணாமம் அடைந்தேன். அந்த வார்த்தைகள் கணேஷின் முதுகில் ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த உயிரினங்கள், அந்த சோதனைகள், அவர்கள் எதிர்த்து போராடிய அனைத்தும் அவனுடன் தொடர்புடையதாக இருந்தது. டாக்டர் சர்மாவின் அதிகாரத்திற்கான, மனித மனதை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு தவறான தேடலுடன். ஆனால் அவர் இப்போது என்னவாக இருக்கிறான்? ஒரு மனிதனா? ஒரு அரக்கனா? ஏன்? கணேஷ் கேட்டான். அவனுக்குள் பெருகும் கோபத்தை அடக்கப் போராடினான். ஏன் இப்படி செய்தீர்கள்? எல்லாமே அந்த சோதனைகள், அந்த உயிரினங்கள், அந்த மரணங்கள், அது மதிப்புள்ளதா? டாக்டர் சர்மா தலையை சாய்த்தார். அந்த கேள்வி அவரை மகிழ்வித்தது போல். நான் ஏதோ எளிய காரணத்திற்காக இதை செய்தேன் என்று நினைக்கிறீர்களா? நான் பணத்தையோ புகழையோ தேடினேன் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. ஒருவரை உடைப்பது எது என்று நான் புரிந்து கொள்ள விரும்பினேன். மனித மனதின் வரம்புகளை புரிந்து கொள்ள, இயற்கையானதை மீறிச் செல்ல. அவர் மெதுவாக முன்னோக்கி நடந்தார். மின்னலின் ஒளி அவரது முகத்தில் கடுமையான நிழல்களை வீசியது. அந்த உயிரினங்கள், அவை என் வேலையின் விளைவு. பல வருட ஆய்வின் உச்சம், அறிவியலின் வாழ்க்கையின் எல்லைகளை தள்ளியதன் உச்சம். அவை வெறும் கொலைகாரர்கள் அல்ல. அவை உயிர் பிழைத்தவர்கள். அவர்களை புரிந்து கொள்ளாத ஒரு உலகில் உயிர் பிழைத்தவர்கள். ராம் முன்னோக்கி வந்தான். அவனது குரல் பயம் மற்றும் கோபத்தின் கலவையால் நடுங்கியது. நீங்கள் அவர்களை அரக்கர்களாக மாற்றினீர்கள். நீங்கள் எல்லாவற்றையும் அழித்தீர்கள். எதற்காக? கடவுளைப் போல் நடிக்கவா? இந்த உலகத்தில் கூட இல்லாத விஷயங்களை உருவாக்கவா? டாக்டர் சர்மாவின் புன்னகை விரிவடைந்தது. அவர் தோள்களை குலுக்கினார். அவர்கள் இப்போது இருப்பதைப் போல் ஆக வேண்டும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. ஆனால் பரிணாமம் ஒரு நிலையற்ற விஷயம். நான் அவர்களை அவர்களின் உண்மையான திறனுக்கு வழிநடத்தினேன். இப்போது ஹோட்டலின் பின்புறம் நோக்கி அவர் பார்வையைச் செலுத்திய போது அவரது குரல் மெதுவாக மறைந்தது. அங்கு நிழல்கள் இருளில் நீடித்தன. ஆபத்து இன்னும் நீங்கவில்லை என்று கணேஷுக்கு தெரியும். அந்த உயிரினங்கள், அவற்றின் எச்சங்கள் எதுவாக இருந்தாலும் இன்னும் இங்கே இருந்தன. டாக்டர் சர்மா தான் திறவுகோல். அதை அவன் எலும்புகளில் உணர முடிந்தது. வெளியே புயல் இன்னும் வேகமாக அடிக்கத் தொடங்கியது. மின்னல் வெட்டியது. இடி முழங்கியது. கட்டடம் நடந்து கொண்டிருந்த சம்பவங்களின் எடையால் நடுங்குவது போல் தோன்றியது. நீங்கள் அவர்களை உருவாக்கியது மட்டுமல்ல, இல்லையா? கணேஷ் கேட்டான். அவனது குரல் தாழ்வாகவும் கொடியதாகவும் இருந்தது. நீங்கள் இன்னும் அவர்களை கட்டுப்படுத்துகிறீர்கள். அதனால்.
தான் நீங்கள் எங்களை இங்கே அழைத்தீர்கள், இல்லையா? நீங்கள் ஆரம்பித்ததை முடிக்க. டாக்டர் சர்மாவின் கண்களில் ஏதோ இருண்ட, ஏதோ வேட்டையாடும் ஒளி மின்னியது. உங்களுக்கு இன்னும் புரியவில்லை. உங்களுக்கு ஒருபோதும் புரியாது. இது கட்டுப்பாட்டை பற்றியது அல்ல. இது முழுமையை பற்றியது. எதையும் தாங்கும் ஒன்றை நான் உருவாக்கியுள்ளேன். மனித இனம் பலவீனமானது. ஆனால் என் படைப்புகள், அவை நம்மை விட நீண்ட காலம் வாழும். சரியான நேரத்தில் நிழல்களிலிருந்து ஒரு தாழ்வான உருமல் கேட்டது. அந்த உயிரினங்கள் தோல்வியடைந்த சோதனையின் எச்சங்கள் மங்கலான வெளிச்சத்திற்குள் நுழைந்தன. அவற்றின் வடிவங்கள் முன்பை விட மிகவும் சிதைந்திருந்தன. அவற்றின் அம்சங்கள் முறுக்கப்பட்டும் அருவருப்பாகவும் இருந்தன. அவற்றின் உடல்கள் இயற்கைக்கு மாறான பசியால் துடித்தன. ராமும் ஹரியும் பின்வாங்கினார்கள். பயம் அவர்களை மீண்டும் ஆட்கொண்டது. ஆனால் கணேஷ் உறுதியாக நின்றான். அவன் கை அவனது ஆயுதத்தின் பிடியில் இருந்தது. இனி ஓடுவதோ ஒளிந்து கொள்வதோ இல்லை. அவர்கள் இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், நிரந்தரமாக. நீங்கள் ஒரு கொடுங்கனவை உருவாக்கியிருக்கிறீர்கள் டாக்டர் சர்மா என்று கணேஷ் கூறினான். அவனது குரல் குளிராகவும் உறுதியாகவும் இருந்தது. இன்று இரவு அது முடிவடைகிறது. அந்த உயிரினங்கள் உருமின. அவற்றின் கண்கள் தங்கள் இரையை நோக்கி பதிந்திருந்தன. ஆனால் அவை பாய்வதற்கு முன்பு கணேஷ் சமிக்ஞை கொடுத்தான். துப்பாக்கி சூடு வெடித்தது. அதிகாரிகளும் கணேஷும் தாங்கள் வைத்திருந்த அனைத்தையும் கட்டவிழ்த்து விட்டதால் அந்த உயிரினங்கள் ஆத்திரத்தில் அலறின. காற்று குழப்பத்தால் கனத்தது. துப்பாக்கிச் சத்தங்கள் கேட்டன. சில இலக்குகளை தாக்கின, மற்றவை அந்த வெறியில் தவறின. அந்த உயிரினங்கள் எதிர்த்து போராடின. அவற்றின் இயற்கைக்கு மாறான வலிமையும் வேகமும் அவற்றை தோற்கடிப்பதை கடினமாக்கியது. ஆனால் அதிகாரிகள் தயாராக இருந்தனர். ஒவ்வொரு துப்பாக்கிச் சூட்டிலும் அந்த உயிரினங்கள் தடுமாறின. அவற்றின் உடல்கள் மெதுவாக ஒன்று ஒன்றாக தரையில் விழுந்தன. டாக்டர் சர்மா பின்னால் நின்றார். அவரது கண்கள் ஒரு விசித்திரமான கவர்ச்சியால் விரிந்தன. அவர் இதை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் இவ்வளவு விடாப்பிடியாக இருப்பார்கள் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. ஏற்கனவே இறந்ததை நீங்கள் கொல்ல முடியாது என்று டாக்டர் சர்மா சீறினார். அவரது குரல் விஷத்தால் நிறைந்திருந்தது. ஆனால் அது மிகவும் தாமதமானது. அந்த உயிரினங்கள் அடக்கப்பட்டன. அவற்றின் முறுக்கப்பட்ட உடல்கள் உயிரற்ற குவியல்களாக தரையில் விழுந்தன. கணேஷும் மற்றவர்களும் தங்கள் ஆயுதங்களை டாக்டர் சர்மா மீது குறிவைத்திருந்தனர். அவர் உறைந்து போய் தோல்வியை புரிந்து கொள்ள முடியாமல் நின்றிருந்தார். கடைசி உயிரினம் கீழே விழுந்ததும் கணேஷ் ஒரு அடி முன்னோக்கி வைத்தான். இது உங்கள் சோதனைகளின் முடிவு, டாக்டர் சர்மா என்று அவன் உறுதியாக கூறினான். உங்கள் காரணமாக இனி எந்த உயிரும் இழக்கப்படாது. டாக்டர் சர்மாவின் முகம் கோபத்தில் முறுக்கியது. ஆனால் ஆழத்தில் எல்லாம் முடிந்துவிட்டது என்று அவருக்கு தெரியும். அவரது படைப்புகள் போய்விட்டன. அவரது வேலை அளிக்கப்பட்டது. அவர் தொடங்கிய கொடுங்கனவு இறுதியாக முடிவுக்கு வந்தது.
வெளியே புயல் கொந்தளித்த போது பழைய ஹோட்டலின் இடிபாடுகள் அமைதியாக விடப்பட்டன. அந்த உயிரினங்கள் இறந்துவிட்டன. டாக்டர் சர்மா கைது செய்யப்பட்டார். இனி எந்த ரகசியங்களும் இல்லை. வெளிக்கொணர எந்த பயங்கரங்களும் இல்லை. ஆனால் கணேஷ், ராம் மற்றும் ஹரி ஆகியோருக்கு சேதம் ஏற்கனவே விளைவிக்கப்பட்டிருந்தது. யாரும் அனுபவிக்க கூடாத ஒன்றை அவர்கள் கண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த இடிபாடுகளுக்கு மத்தியில் நின்றபோது உண்மை நிலைத்தது. இந்த கொடுங்கனவு முடிந்துவிட்டது. ஆனால் வடுக்கள் என்றென்றும் இருக்கும்.
என்ன நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருக்கா? கதை பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த கதையை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தா subscribe செய்து பெல் நோட்டிபிகேஷனையும் ஆன் செய்ய மறந்துடாதீங்க.